சிவலோக பண்டாரம் திருநெல்வேலியிலிருந்து தென்காசி செல்லக்கூடிய மார்க்கத்தில் பாவூர் சத்திரம், அந்த பாவூர் சத்திரத்திலிருந்து சுரண்டை செல்லக்கூடிய மார்க்கத்தில் கீழப்பாவூர், அந்த கீழப்பாவூர்ல குருக்கள் மடம்ங்கிற பகுதியில் இந்த சிவலோக பண்டாரத்தோட ஜீவ சமாதியானது காணப்படுகிறது. இந்த மகானை பற்றி தான் பார்க்குறோம். இந்த மகான் திருநெல்வேலியில நெல்லையப்பர் ஆலயத்தில் ஆணி தேரோட்டத்தில் கலந்துக்கிட்டு இருக்கார். தேருக்கு முன்னாடி போறார். தேரைத்தானும் வடம் பிடித்து இழுக்க வேண்டும் என்று தோன்றுகிறது. தேரை பிடிக்க போறார். அங்க இருக்கிற பக்தர்கள் இவரை துரத்துகிறார்கள். நீ பிடிக்காத போ, பிச்சைக்காரெல்லாம் இங்கே வரக்கூடாது. ஒரு கோபத்தோட ஊருக்கு வந்துட்டார், கீழப்பாவூர் வந்துட்டார். இப்போ தனது உண்மையான பக்தன் தேரை பிடிச்சு தன்னை இழுக்கிறதுக்காக வந்தான். ஆனா அவனை இங்க இருக்கிற பக்தர்கள் விரட்டி விட்டார்கள் அப்படின்னா நெல்லையப்பருக்கு பொறுக்குமா? இப்போ நம்ம இருக்கோம்னு வச்சுங்களேன், ஒரு 4 பேர் இருக்கோம். நமக்கு ரொம்ப பிடிச்சமான ஒருத்தன், ரொம்ப பிடிச்சமானவன், அவனை யாரான திட்டினாங்கன்னா, ஒரு 4வது நபரோ 3வது நபரோ திட்டினாங்கன்னா நம்ம சொல்லு, ஏய் இவனை தேவையில்லாமல் திட்டாத, இவனை பற்றி எனக்கு தெரியும், இவன் எவ்வளோ நல்லவன்னு எனக்கு தெரியும், நம்ம சொல்லுவோம். யாரான அவனை திட்டினாங்கன்னா நமக்கு பிடிக்காது. தனது உண்மையான பக்தனான சிவலோக பண்டாரத்தை அங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள் துரத்தி அனுப்பியதை நெல்லையப்பர் ஏற்றுக்கொள்ளவில்லை. பகவானுக்கு பிடிக்கல. பகவான் எப்படி காண்பிக்க முடியும்? எப்படி காண்பிப்பார் தனது கோபத்தை? தேரை இழுக்க ஆரம்பிக்கிறாங்க, தேர் நகரல்ல. அதுவரை நகர்ந்து வந்த தேர் அவ்வளவுதான், நகரல, நில கொண்டுடுச்சு அங்க. என்னடா எல்லாம் இழுக்கிறாங்க, கூடுதலாக பக்தர்கள் சேருகிறார்கள். நெல்லையப்பா நெல்லையப்பா என்று நெல்லையப்பரின் நாமத்தை சொல்லி இழுக்க முற்படுகிறார்கள். நகரல்ல. என்னடா அது, ஏதான சக்கரத்துல ஏதான அடியில மாட்டிருக்கா, கட்ட கிட்ட ஏதான மாட்டிருக்கா, நகர முடியாம அத்துணை சக்கரங்களையும் ஆராய்கிறார்கள். ஒன்னும் இல்லை. வேறு என்ன காரணமாக இருக்கும்? எல்லாவற்றையும் யோசிக்கிறார்கள். எல்லா விதமான ஏற்பாடுகளையும் செஞ்சு பார்க்கிறாங்க. தேர் நகர்வதற்கு உண்டான வேலைகளை செய்து பார்க்கிறார்கள். தேர் நகரவே இல்லை.
ஒரு மணி நேரத்திற்கு மேலே ஆயிற்று, அங்கிருந்து நகரல. அது வரைக்கும் ஒரு குழந்தை போல வந்த தேர் அந்த இடத்துல நிலை கொண்டது போல நின்று விட்டது. தேர் நகர்றதுங்கிறது பக்தர்கள் கொடுக்கிற உழைப்பு மட்டுமல்ல, இறைவனும் விருப்பப்பட்டு அந்த தேரை நகர்த்தி கொண்டே செல்கிறான். அப்படித்தான் நம்ம நினைச்சுக்கணும். பகவானும் வரான், அப்படியே கூட வந்துட்டே இருக்கான். ஏழு நான் வந்துட்டு இருக்கேன் வந்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறது போல. இங்க பகவான் என்ன பண்ணிட்டார், உட்காந்துட்டார். நீ என்ன இழுத்தாலும் நான் நகர மாட்டேன், அவ்வளவுதான். தேர் அப்படியே நின்று போச்சு. எல்லாரும் யோசிக்கிறாங்க, என்ன காரணம் என்ன காரணம் யோசிக்கிறாங்க. யாருக்கும் ஒன்றும் பிடிபடலை. அப்ப அங்க இருக்கிற ஒரு அன்பருக்கு அருள் வருகிறது. எல்லாம் நெல்லையப்பர் ஏற்பாடு, அருள் வருகிறது. அவர் சொல்றார், நீங்க எல்லாம் தேர் ஏன் நகரலைன்னு யோசிக்கிறீங்களே, தேர் நகராததற்கு காரணம் இதுதான். எல்லாம் பக்தர்கள் அத்தனை பேரும் ஆர்வமா அவரை பார்க்கறாங்க. இவருக்கு ஏதோ சாமி வந்திருக்கு, அருள் வந்து சொல்கிறார், இவர் இந்த காரணத்தை சொல்லுவார், இந்த காரணம் நமக்கு தெரிஞ்ச உடனே தேர் நகர்வதற்கு உண்டான ஏற்பாடுகளை நாம் செய்து விடலாம் அப்படின்னு அத்தனை பேரும் தயாராக இருக்கிற போது அவர் சொல்றாராம், ஒரு சன்னியாசி இந்த இடத்துக்கு வந்தார், அவர் தேரை இழுக்க வந்தார், அவரையெல்லாம் விரட்டி விட்டுட்டாங்க, அவர் கீழப்பாவூர்ல இருக்கிறவர். அவ்வளவுதான் அவ்வளவுதான், அருள் வந்து முடிஞ்சு விடுச்சு அவருக்கு. அப்படியா அப்படின்ட்டு இந்த ஜனங்கள் அத்தனை பேரும் ஆலயத்தினுடைய முக்கியஸ்தர்கள்லாம் கீழப்பாவூர் உடனே புறப்படுறாங்க. கீழப்பாவூர்ல உட்கார்ந்துருக்கார், தன்னோட ஆசிரமத்துல உட்கார்ந்துருக்கார். அவங்கள வந்துட்டார் சிவலோக பண்டாரம். வந்தோன்னு அவருக்கு எல்லாம் நமஸ்காரம் பண்ணி, சாமி நீங்க வந்து தேர் இழுத்தீங்களா, உங்களை அங்க இருக்கிறவங்க அனுமதிக்கலையா, உங்களை யாரோ பண்டாரம்னு நினைச்சு அனுப்பிச்சிட்டாங்களா, நீங்க இல்லாம நீங்க அந்த தேர் வடத்தை பிடிக்காம தேர் நகரல, தேர் அப்படியே நிலை கொண்டு கொடுத்து நீங்க உடனே வந்து தேர் வடத்தை பிடிக்கணும் சாமி, அப்பத்தான் தேர் நகருமா, இறைவனே உத்தரவிட்டு இருக்கிறான்னு சொன்ன உடனே ஒரு புன்னகை சிவலோக பண்டாரத்திற்கு. அப்படியா, தோ வருகிறேன், எழுந்து வராராம். வந்து என்ன பண்றாங்க, பகவானை வணங்கிட்டு தேர் வடத்தை பிடிக்கிறாங்க. எல்லாரும் பிடிச்சு நெல்லையப்பான்னு இழுக்கிறாங்க, தேர் நகர்கிறது. தனது பக்தனான சிவலோக பண்டாரத்தின் பெருமைகளை உலகுக்கு உணர்த்த வேண்டும் என்பதற்காக நெல்லையப்பரே நடத்திய நாடகம் இது என்று சொல்லப்படுகிறது. இவரோட சமாதியில கீழப்பாவூர்ல ஒரு விநாயகர் விக்கிரகமும் உண்டான். அந்த விநாயகர் என்ன, இவரோட கோபத்தை குறைப்பதற்காக அமர்ந்திருக்காராம். யாரு? சிவலோக பண்டாரத்தோட சிலையும் இருக்கு, விக்கிரகமும் இருக்கு. அவருக்கு கோபம் வராம இருக்கணுங்கிறதுக்காக அந்த பிள்ளையாரும் அங்க இருக்காராம். அற்புதமான மகான் சிவலோக பண்டாரம். இந்த மகான் நம்ம கிட்ட இருக்கிற கோபத்தெல்லாம் அகற்றணும், நமக்கு நல்ல புத்திகளை சொல்லணும்.
நல்ல எண்ணங்களை நமக்குள்ள விதைக்கணும். அந்த சிவலோக பண்டாரம் அனைவருக்கும் அனைத்து நலன்களையும் வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நாளைய குருவே சரணத்தில் நம்ம தரிசனம் பண்ண போகிற மகான் இசை ஞானியார் நாயனார். இசை ஞானியார்னு பேரு. சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய தாயார். இந்த அம்மையாரை நாளைய குருவே சரணத்தில் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.